வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pav bhaji. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி, மூணு தக்காளி. இங்கே வந்து ஏற்கனவே இதை அப்லோட் பண்ணியிருக்கேன் pav bhaji மசாலா. அப்புறம் வந்து உங்களுக்கு தனி மிளகாய் தூள் தேவைப்படும். அப்புறம் இந்த pav bhaji பன்னு கிடைக்கிது. இதோட கொத்தமல்லி, உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. நான் கம்மியான குவான்டிட்டியில் பண்ணுறேன். காலிஃப்ளவர், குடமிளகாய், பட்டாணி இது எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு கடாயில் வந்து பட்டர் சேர்த்துருக்கேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டரு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு குழிக்கரண்டி எண்ணெய். இப்போ சீரகம் சேர்த்துக்கலாம். அது அப்படியே மெதுவாக மெல்ட் ஆகட்டும். இப்போது வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த காய்கறியெல்லாம் வெந்துருச்சு இல்லைங்களா, நல்லா ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா கொஞ்சம் மசிச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பிளெண்டரில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனோன்னா போதுங்க, நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் ஆகி கிடச்சிரும். இப்போது இது நல்லா வதங்கட்டும். இப்போது உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசந்து வந்தாச்சு. இப்போ இதோட கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி, ஒரு மூணு ஸ்பூனு காஷ்மீர் சில்லிஸ், இங்கே பார்த்தீங்கன்னா pav bhaji மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். கம்மியான குவான்டிட்டி. நீங்கள் எடுக்கிற இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஏற்றியும் குறைச்சியும் வச்சுக்கோங்க. நல்லா கிளறி கொடுங்க. இப்போது இதோட நம்ம மசிச்சு வச்ச காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க இது செய்கிறது. நல்லா மசிச்சு கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விடுங்க. நல்லா ஒரு ஸ்மாஷர் வச்சு கொஞ்சம் மசிச்சு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவு மசிச்சா போதும். இப்போது இதில் அரை கப் தண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே கொதித்து வரணும். உப்பும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சுலபமாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த கொதிக்கிற அளவு தண்ணி விட்டுக்கோங்க. நான் பச்சை வாடை போக கொதிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. முதலே சொல்ல மறந்துட்டேன். கொஞ்சம் திக்காக கிரேவியாக வரட்டும். ஓரளவு வந்தால் போதும். அவ்வளோதான், சூப்பராக கொதிச்சு pav bhajiக்கு மசாலா ரெடி ஆகிடுது. இப்போ இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு பன்னை டோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருக்கணும், அள்ளி ஊற்றுற மாதிரி. அப்போ நமக்கு சரியாக வரும். கெட்டி ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி பன் கிடைக்கும், pav பன்னு. இதில் வந்து லைட்டாக இங்கே பிளந்து கொடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பிணைஞ்சிருங்க. இதில் பட்டர் சேர்த்துக்கலாம். இப்படி பின்னாடியும் முன்னாடியும் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு டோஸ்ட் பண்ணிக்கோங்க. வெண்ணெய் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். மெல்லமாக திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா சூடாக நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுது. இனி நம்ம வந்து பரிமாற வேண்டியது தாங்க. அவ்வளோதான், சூப்பரான pav bhaji மசாலா ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வெளியில் போய் பசங்க சாப்பிட வேண்டாம். இதில் லெமனை பிழிஞ்சு விட்டு அப்படியே நம்ம சாப்பிட வேண்டியது தான். தொட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். pav bhaji.